தென்னக மக்கள் பெரிதும் எதிர்பார்த்த தமிழருடைய பாரம்பரியமான விளையாட்டுகளிலே ஒன்று, பண்பாட்டினுடைய அடையாளமாக இந்த பகுதியிலே திகழ்கிற, இலக்கியத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏறு தழுவுதல் என்று சொல்வார்கள். நடைமுறையிலே இது Jallikattu என்று அனைத்து மக்களால் விளையாடப்படுகின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு இது ஏறத்தாழ தமிழர்களுடைய பண்பாடு என்று பார்க்கிற பொழுது 2000 ஆண்டு காலத்திற்கு முன்னால் இந்த வீர விளையாட்டு இந்த பகுதியில் பெரிதும் பெருமக்களால் இது விளையாடப்படுகின்ற ஒரு வீரதீர செயல். இந்த செயல் இதை மனதிலே ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடனேயே ஏற்கனவே உச்சநீதிமன்றத்திலே இந்த Jallikattu விளையாட்டு என்பது பல்வேறு நிலைகளிலே இது தடைகளெல்லாம் ஏற்பட்டு அதற்கு பின்னால் அண்ணன் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த பொழுது இதை கொண்டாட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்து அப்பொழுது மாவட்ட நிர்வாகத்தை முடிக்கப்பட்டு இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இருந்தது. அந்த வகையில் தான் இடையில இதற்கு நீதிமன்றத்தின் மூலமாக தடையாணை பிறப்பிட்ட அந்த காலகட்டங்களில் மீண்டும் கழக அரசு இதற்கு வேண்டிய உச்சநீதிமன்றம் வரை வழக்குகள் நடத்தப்பட்டு அந்த நிகழ்வு உறுதி செய்யப்பட்டது. அப்படி உறுதி செய்யப்பட்ட உடனேயே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் இதற்கென்று நிரந்தரமாக, என்று சொன்னால் Jallikattu என்பது பல ஊர்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக நான் பேசிக்கொண்டிருக்கிற இதை ஒட்டியிருக்கிற அலங்காநல்லூர் ஒரு புகழ்பெற்றது. அதே போன்று பாலமேடு போன்ற பகுதியில் காலாகாலமாக இந்த Jallikattu நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சில பிற மாவட்டங்களில் இங்கே பக்கத்தில் இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், பக்கத்தில் இருக்கிற விருதுநகர் மாவட்டம் போன்ற மாவட்டங்களில் கூட பல்வேறு கிராமங்களிலே இந்த Jallikattu சிறப்பாக நடைபெறுகிறது. இதை உணர்ந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே இதற்கு நிரந்தரமாக மதுரை மையமாக கொண்டு ஒரு அரங்கத்தை அமைக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து சட்டமன்றத்திலே அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் தான் அதற்கு திட்ட மதிப்பீடெல்லாம் தயார் செய்யப்பட்டு 18/3/2023 இந்த கட்டுமான பணிகளை இங்கே நாங்கள் துவக்கினோம். ஏறத்தாழ இந்த Jallikattu அமைகிற இடம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 66 ஏக்கரா இந்த இடங்களிலே அரசினுடைய இடத்தை இங்கே கண்டறியப்பட்டு அந்த இடத்துல இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய திட்ட மதிப்பீடு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 61.38 கோடி ரூபாய் இதற்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அந்த பணிகள் இப்பொழுது 100% இன்றைக்கு முடிந்துவிட்டது. ஏறத்தாழ 4500 பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து அமர்ந்து பார்க்கக்கூடிய அரங்கங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இது 3 அடுக்காக பார்வையாளர்கள் மாடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த கட்டடத்தை பொறுத்தளவுக்கு அருங்காட்சியகம், நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல 2000 ஆண்டு காலத்துக்கு முன்னால் இந்த Jallikattu என்பது தொடங்கப்பட்டது. அதனால் இந்த Jallikattu எந்தெந்த காலகட்டங்களில் எப்படியெல்லாம் Jallikattu இது நடத்தியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் வருங்காலத்தில் இருப்பவர்கள் தெரிந்து கொள்வதற்காக அந்த அதற்கென்று ஒரு தனி ஒரு மியூசியம், அதாவது ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் வெளிநாட்டில் கூட ஸ்பெயின் போன்ற நாடுகளிலே கூட இந்த Jallikattu என்பது வெளிநாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. எனவே அதுவும் ஒப்பிட்டு பார்க்கின்ற அளவிற்கு அது இதில் இடம்பெறுவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறோம். ஏறத்தாழ 77,682 சதுரடியில் இந்த கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இதில் என்ன வந்து பொதுப்பணித்துறைக்கு ஒரு பெருமை தர விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 66 கோடி ரூபாயில இந்த 66 ஏக்கராவில் இதை வந்து இடத்த வந்து சமப்படுத்தி 10 மாத காலத்தில் இந்த கட்டடத்தை செய்திருப்பது தான் இந்த பொதுப்பணித்துறைக்கு ஒரு சிறப்பானது. ஏன்னா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதை அறிவிக்கிற பொழுதே என்ன சொன்னார்னு சொன்னால், இந்த ஆண்டு தை மாதங்களிலே இந்த விழா நடைபெற வேண்டும், அதற்காக இதுக்கு நீங்கள் பணிகளை தீவிரப்படுத்தி செயலாற்ற வேண்டும் என்ற சொன்ன அடிப்படையில் தான் இந்த 10 மாத காலங்களிலே இந்த பணிகளை நாங்கள் வந்து செய்திருக்கிறோம். இதில் வந்து முக்கியமான பிரமுகர்கள், வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள், அல்லது முக்கியமான VIP என்று சொல்லப்படுபவங்க ஒரு அவசரமாக தங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கூட 4 அறைகளை கொண்ட ஒரு அறைகள் வந்து ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போல் காளைகள் வருகிற பொழுது அது காத்திருப்பதற்கென்று காளைகளுக்கென்று ஒரு காத்திருப்பு கூட ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, பார்வையாளர்கள் ஏறு தழுவலை கண்டுகளிப்பதற்கு பிரம்மாண்டமான 2 டிஜிட்டல் வந்து அமைப்போட வந்து LED அமைச்சிருக்கிறோம். உலகளாவிய ஊடகவியலாளர்கள் நீங்கள்லாம் வந்து தங்குவதற்கு அல்லது வந்து நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்குன்ற ஒரு தனி இடத்தை வந்து நாங்கள் இதில் ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். அதே போன்று இந்த மாடுபிடி வீரர்கள் இருக்கிறாங்களே, அவங்க வந்து அவங்கள தயார்படுத்திக் கொள்வதற்கு, அவங்கள வந்து ஓய்வெடுத்துக் கொள்வதற்கு அதுக்கு வேண்டிய ஒரு இடம் தனியாக வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வருகிற காளைகளை பரிசோதனைக்கு செய்யப்பட்டு அதற்கு எந்தவித தீங்கு ஏற்படாத அளவிற்கு கால்நடைத்துறை மூலமாக மருத்துவர்களுக்கென்று தனி இடம் ஒதுக்கப்பட்டு அதற்கென்று தனி இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று மாடுபிடி வீரர்கள் அந்த வீர விளையாட்டிலே கலந்து கொள்வதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கு அல்லது வந்து சீருடை யூனிஃபார்ம் போட்டுக்கிறதுக்கு அதுக்கு வேண்டிய ஒரு அறைகளையும் நாங்கள் தனியாக வந்து அதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போன்று விளையாட்டு நடைபெறுகிற பொழுது தீயணைப்பு என்ற அடிப்படையில் அதற்கு வேண்டிய உபகரணங்கள்லாம் பொருத்தப்பட்டு தீயணைப்பு வீரர்களை இங்கே வைப்பதற்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கிறோம். இதனில் மாடுகள் மனிதர்கள் என்று பார்க்கிற பொழுது குடிநீர் தேவை, மாடுகளை கழுவுவதற்கு தண்ணீர் தேவை, மாடுங்க குளிக்கிறதுக்கு தண்ணீர் தேவை. எனவே அந்த அடிப்படையில் வந்து 50,000 கொள்ளளவு கொண்ட மேல்நீர் தேக்க தொட்டி ஒன்று இங்கே சிறப்பாக வந்து நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அதேபோன்று நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல கால்நடைக்கென்று தனி மருந்தகம், கால்நடைக்கு வந்து தனி மருந்தகம். அதே மாதிரி மனிதர்கள் என்று இந்த மாடுபிடி வீரர்களோ அல்லது கண்டுகளிப்பு இருக்கிறவர்களுக்கோ ஏதாவது ஒன்று ஏற்படும் என்று சொன்னால் முதலுதவி என்ற அடிப்படையில் தனியாக அதற்கென்று ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல், அதாவது அதற்கு வேண்டிய ஏற்பாடையும் வந்து அதை செஞ்சிருக்கிறோம்.